விவசாய பெரும்படி மக்கள் அனைவர்களுக்கும் முதல் வணக்கம் ஆர்கானிக் விவசாயம் செய்கிறவங்க நம்ம வந்து ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட் வந்து டைரெக்டாக ஃபார்மர்ஸுக்கு கடைகிட்டு கொடுத்துட்ருக்கோம் நம்ம ப்ராடக்ட் தான் கம்பெனி பேர் ஆர்ச்சிட் பீஜோக்ஸ் இம்பேட்ஸ் சென்னையிலேருந்து இருக்குதுங்க இப்போ நான் வந்து பேசிக்கிட்டு இருக்க வந்து செய்யார் ஒரு உற்பத்தியாளர் அவர் சங்கத்தில் இவங்க வந்து ஆயிரத்தி ஐநூறு ஃபார்மர்ஸ் வச்சுருக்குறாங்க இவங்க கிட்டத்தட்ட ஒம்பது வருஷமாக வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க ரெஃபரன்ஸ் வேணுன்னு தான் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம் கடல் பாஸ் அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் எஃப்சிஓ அப்ரூவல் லைசன்ஸ் உள்ள ப்ராடக்ட்டு நாங்கள் வந்து எடுத்து எடுத்துக்கிட்டு இருக்கோம் உற்பத்தி பண்ணி விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் கடல் பாசி வரும் ஹூமிக்கு அப்புறம் அமினோ ஆசிடு இந்த இதில் தான் வந்து அவங்க சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்குறாங்க கவர்மெண்ட் அப்ரூவல்டு உங்களுக்கு விவசாயிகளுக்கு அதாவது நெல்லுக்கோ இல்லை மற்ற எல்லாம் ஏ டு ஜெட் எந்ததாக பயிராக இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் அட்வைஸ் கேட்டுக்கலாம் தேவை இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம் நன்றி ஃபோன் நம்பர் வந்து எண்பத்தி ஏழு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு சைபர் நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு